வணக்கம், நான் உங்கள் ரவி பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு போகி திருநாள். அனைவருக்கும் போகி நல்வாழ்த்துக்கள். ஸோ போகின்றது பழையன கழிதலும் புதியன புகுதலும்னு சொல்லுவாங்க. நம்ம கிட்ட இருக்க பழைய எண்ணத்தையும் எரிக்கணும், பழைய பொருட்களையும் எரிக்கணுன்றது ஒரு ஐதீகம். ஸோ நம்ம எல்லாருமே வந்து காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சு பழைய பொருட்களை எரிப்போம். ஸோ அதை தான் நானும் இன்றைக்கி பண்ணேன். ஸோ அம்மா பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்க பழைய பேப்பரை போட்டு எரிச்சிட்டாங்க. காலையில் பாருங்கள், பயங்கரமான பனிங்க இன்றைக்கி. ரோடு எதுவுமே தெரியலங்க. அந்த ரோட்டில் யார் நிற்கிறானே தெரியல பாருங்கள். பொல்யூஷன் போர்டு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்த மாதிரி கொஞ்சோன்னு தான் போட்டு எரிச்சோம் பாருங்கள், அவங்க அறிவுறுத்தலின்படி. அப்படியே சாமி கும்பிட்டுட்டு இன்றைக்கி ஒரு டென் மினிட்ஸில் முடிஞ்சதுங்க. மேலெலாம் அடிக்கலை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் நிறைய பேர் மேலே அடிப்பாங்க, பயங்கர சத்தமாக இருக்கும் ரோட்டில் வந்தால். காலையில் அஞ்சு மணி அஞ்சரை மணி வரைக்கும் யார் வீட்லேயுமே வெளியில் வரலங்க. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அம்மா கோலம் போட்டாங்க. ஸோ இன்றைக்கி போகி கோலத்தை பாருங்கள் இந்த பனியில். ஸோ கோலம் நல்லா இருக்கா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்ன பார்த்துட்ருக்க சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ், உங்கள் அனைவருக்கும் போகி திருநாள் வாழ்த்துக்கள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.